எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், கல்பத்தில் ஒரு பிறவி எடுப்பவர்களை எப்படி கண்டறிவது. ஃபர்ஸ்டே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இது வந்து பரமாத்மா வாணியில இப்படி இப்படி இருக்கவங்க தான் முதல் பிறவி எடுக்கிறாங்க, ஒரே ஒரு பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னு எங்கேயும் சொன்னதில்லை. ரெண்டாவது வந்து நம்ம சொல்றதுக்கு வந்து எந்த சயின்டிஃபிக் ப்ரூஃபும் கிடையாது. நம்ம ஞான மனனம் பண்ணும்போது நமக்கு வர சிந்தனையை முன்வைக்கிறோம். இது நூற்றுக்கு நூறு சதவீதம் கரெக்டாக இருக்கலாம், நூற்றுக்கு நூறு சதவீதம் தப்பாகவும் இருக்கலாம். ஓகேவா? இந்த டிஸ்க்ளைமரை கேட்டுட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் அபத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம ஞான மனனம் பண்ணும்போது இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு தோன்ற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஓகே, பரமாத்மா நம்மளை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாரும் ஒரு ஒருத்தரும் ஆத்மா, பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்தல கொடுத்த உடலை நடிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு பூமியில் ஒரு எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா ஆத்மான்ற பார்வையில் நம்ம எல்லாருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி அப்படிலாம் பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஓகேவா? இன்னைக்கு கலிகாலத்தோட உச்ச கட்டத்தில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆண் பெண் இருப்பால் அப்படி சொல்கிறோம். இப்போ டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னா என்னென்னா, இப்போ பாருங்க, ஒருத்தருக்கு கண் பார்வை இல்லை, அது வந்து ஒரு ஊனம். காது கேட்கல, பேச முடியல, இதெல்லாம் ஒரு ஊனம் இல்லையா? அது மாதிரி உடல் உறுப்புனால வரக்கூடிய ஊனத்துக்கு தான் நம்ம டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்கிறோம். ஓகேவா? அவங்க தமிழில் அலி அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்துகிறோம். ஓகே, ஸோ அதிகமாக இந்த ரெண்டு டிஃபினேஷன் தான், ஆண் பெண் தான். ரொம்ப சொற்பமாக இவங்களும் இருக்காங்க. ஆனால் கலிகாலத்தில் உச்சகட்டத்தில் இப்போ எப்படி நடக்குதுன்னா, ஒருத்தர் வந்து பிறப்பால் ஆணாக இருப்பார். அதாவது அனாட்டமி ஆஃப் ஹியூமன் பாடி படி அவர் ஆணாவே இருப்பார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு நான் வந்து ஒரு பெண் மாதிரி ஃபீல் பண்ணுறேன், அதனால பெண்களோட உடையெல்லாம் போட்டுப்பாரு, பொட்டு வச்சுப்பாரு, அழகுபடுத்திப்பாரு, ஓகேவா, மேக்கப் போட்டுப்பாரு, லிப்ஸ்டிக் போட்டுப்பாரு. எப்போ அந்த டைமுக்கு எப்போ ஃபீல் பண்ணுறாரோ அரை மணி நேரத்துக்கு திடீர்னு வந்து நான் ஆண் தான், நான் ஆணா பிஹேவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு டிப் டாப்பாக மிடுக்காக நடப்பார். ஒரே ஆள் தான். அவர் வந்து ஒரு ஒரு டைமுக்கு ஆணாவும் பெண்ணாவும் பிஹேவ் பண்ணுவார். இதே மாதிரி பெண்கள் நல்ல பெண்களுக்கான உடையெல்லாம் உடுத்து நடந்துருப்பாங்க. திடீர்னு கொஞ்ச நேரம் அவங்க ஆண்களாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒன்று டிப் டாப்பாக ஆண்கள் மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறது, ஓகே, பேண்ட் ஷர்ட் போட்டுக்க வேண்டியது, அவர் ஒரு மாதிரி ஆண்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டியது. ஆனால் அவங்க பை டிஃபால்ட் பை பர்த் வந்து பெண் தான். ஸோ இவங்களை வந்து நீங்கள் உங்கள் ஜெண்டர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணுன்னு சொல்ல மாட்டாங்க, பெண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க, டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்ல மாட்டாங்க. ஆண் சில நேரங்கள் ஆண், சில நேரங்கள் பெண், சில நேரம் பெண், சில நேரம் ஆண், இப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட்டாக வந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு ரூலிங் போட்டிருக்காரு. ரெண்டே ரெண்டு தான், ஆண் பெண்ணு தான். இந்த ஆணாக இருக்கிறேன் பெண்ணாகவும் மாறுறேன், பெண்ணாகவும் இருக்கிறேன் ஆணாக மாறுறேன், இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் வந்து டோட்டலாக பேன் பண்ணிட்டார்.
ஆக்சுவலாக இந்த இராணுவத்தில் இருக்காங்க இல்லையா, இப்போ ஆண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அவங்க தைரியம் வேணும் சண்டை போடுறதுக்கு. அது வந்து ஒரு ஆண்களுக்கே உள்ள ஒரு குணம். நீங்கள் அடிக்கடி ஜெண்டர் மாறுற ஒரு அந்த ஆணுக்கு பெண்ணாகவும் பெண்ணுக்கு ஆணாக வரும், இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஃபிட்டே ஆக மாட்டாங்க இராணுவத்துக்கு. சரியா? அவர் வந்து இதை பிளாக் பண்ணியிருக்கிறார். இனி அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு ஜெண்டர் தான், ஆண் பெண் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இதுதான் எனக்கு தோன்ற காரணம். அப்படின்னா என்னென்னா, இப்போ பாருங்க, நம்ம அதிகமாக இந்த ட்ராமாவில் எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுக்கிறோம். இது பரமாத்மா சொல்லி நமக்கு தெரியும். சத்தியுகத்தில் எட்டு, திரேதால பன்னெண்டு, துவாபரத்தில் இருபத்தொன்று, கலியில் நாற்பத்தி ரெண்டு, சங்கமத்தில் ஒன்று, இப்படி எல்லாம் கூட்டினீங்கன்னா எண்பத்தி நாலு பிரிவு. இது மேக்சிமம். சரியா? பரமாத்மா என்ன சொல்றா, ஒரே ஜெண்டரில் நீங்கள் தொடர்ச்சியாக ரெண்டு பிரிவு எடுக்கலாம். அப்படின்னா என்ன, ரெண்டு பிரிவில நீங்கள் ஆண் ஆணா வரலாம், அதுக்கப்புறம் நீங்கள் பெண் எடுத்து தான் ஆகணும். இல்லை ரெண்டு பிரிவு நீங்கள் பெண்களாக எடுக்கலாம், அடுத்தது நீங்கள் ஆணாக தான் எடுத்தாகணும். இப்படி தான் இந்த ட்ராமா டிசைன் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த விஷயத்துக்கு வரும். ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க, கல்பத்திலே ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்க வந்து பிறக்கும் போது ஆணாகவே பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிறந்த ஒருத்தரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, இவர் கல்பத்திலேயே ஒரு பெண் வேஷம் எடுக்க வேண்டிய அவசியம் வரல, ஏன்னா ஒரே ஒரு பிறவி இவருக்கு அப்படின்றதுனால. அதே மாதிரி கல்பத்திலே ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறோம், ஒரு பெண்ணாக பிறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கல்பத்திலே ஆணாக பிரிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. ஓகேவா? இப்போ நம்ம பேசுகிற சில எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, கொஞ்ச நேரம் ஆணா ஃபீல் பண்ணுறேன், கொஞ்ச நேரம் பெண்ணா ஃபீல் பண்ணுறேன் அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் இதுக்குள்ளே வந்துருவாங்களோ அப்படின்னு தோணுது. இது தோணுதல் தான். ஓகேவா? அதாவது இவங்களும் ஆணும் பெண்ணும் அந்த பிரிவு நம்ம எடுக்கிறோம், எண்பத்தி நாலு பிரிவில் ஒரு ஆண், ஒரு பிரிவு ஆண், ஒரு பிரிவு பெண், இப்படி நிறைய மாறி மாறி எடுக்கிறதுனால நமக்கு வந்து அது தோணவே தோணாது. நான் இந்த பிரிவில் ஆண், பெண்ணாக பிறந்திருக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க ஆணாக பிறக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். இருக்கிறது இந்த இந்த பர்டிகுலர் இதாக பிறந்திருக்கேன், இதை நடிச்சுட்டு போவேன்னு இருப்பேன். ஆனால் இவங்க அடிக்கடி மாறுறாங்க பார்த்தியா, நான் ஆணாகவும் இருப்பேன் பெண்ணாக. ஏன்னா இவங்களுக்கு ட்ராமாலே வாய்ப்பு இல்லை, கிடைச்சதே ஒரே ஒரு பிறவி. அந்த ஒரே பிறவியில் இவங்க மாறி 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 ஆணாகவும் பெண்ணாகவும் ஆணாகவும் பெண்ணாகவும் உணர்ந்து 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 வந்து சந்தோஷமாக நடிச்சுட்டு போயிடுவாங்களா இருக்கும் அப்படின்னு தோணுது. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த நடிகர்கள், நம்ம எல்லாரையும் நடிகர்கள் எல்லா நடிகர்களையும் சொல்லலை, சில நடிகர்கள் இப்படி இருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. இப்போ நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஒரு வேஷம் போடுவாங்க. அப்படின்னா ஒரு படத்தில் ஒரு டாக்டராக இருப்பார், ஒரு இடத்துல இன்ஜினியராக இருப்பார், ஒரு வக்கீலாக இருப்பார், இப்படி வேற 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 வேஷம் போடுறாங்க. கரெக்டாக இவங்களுக்கு நிறைய பிரிவு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எண்பத்தி நாலு பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பிரிவிலையும் ஒரு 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 ரோல் எடுத்து நடிக்கிற மாதிரி ட்ராமா அமைஞ்சிருக்கும். ஒரே பிரிவு எடுக்கிறவங்க அந்த பிரிவில் என்னவோ அதுதானே இருக்க முடியும். அவர் வந்து நடிகராக வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. இது பொதுப்படையாக நம்ம சொல்ல முடியாது, எல்லா நடிகரும் ஒரே ஒரு பிரிவு தான் எடுக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்படி இருக்கலாமோன்னு சிந்திக்க தோணுது. சரியா? ஸோ நான் ஞான மனனம் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச பாயிண்ட்டு இப்படி என்ன தோண வச்சது, இவங்கெல்லாம் தான் ஒரு பிரிவு எடுத்திருப்பாங்களோ, அந்த ஒரே பிரிவில் இவங்க நிறைய நடிப்பு நடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது.
இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கருத்தை என்ன சொல்வீங்க? உங்களால் ஒரே ஒரு பிறவி எடுக்கிறவர் இவர் தான் அப்படின்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? ஆனால் வானிலை பரமாத்மா எங்கேயும் இதெல்லாம் க்ளூவெல்லாம் கொடுக்க மாட்டார். அதான் இந்த ட்ராமாவோட ஒரு பியூட்டியே. இது நம்ம சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம தாட்டை தான் நம்ம ப்ரெசென்ட் பண்ண முடியும். நான் கொடுக்குற தாட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு நானும் சொல்லலை, இப்படி இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது, அதை நான் தான் முன் வைக்கிறேன். நீங்கள் இப்படிலாம் இருந்தால் இவங்க ஒரே ஒரு பிறவி தான் இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? அந்த சிந்தனை எனக்கு வராமல் இருந்திருக்கலாம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா ஓஹோ இப்படி யோசிக்கலாம்ல, இப்படி சிந்திக்கலாம்ல அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கும் வரலாம் இல்லையா? ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, இப்படிப்பட்ட பங்கெல்லாம் ஒரு பிறவி எடுக்கிறாங்க அப்படின்னு போட்டிங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, ஒரு தகவல், நம்ம இந்த டிராஃபிக் கண்ட்ரோலோட ஆப்பை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக வந்து சில பேர் முன் வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க, சில பேர் எங்கிட்ட கேட்டு கொடுத்தாங்க, சில பேர் என்ன கேட்காம கொடுத்தாங்க. ஓகே, எப்படியோ வந்துருச்சு, நம்ம அது அந்த பேமெண்ட்டும் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு ஸ்மூத்தாக அந்த இது போயிட்டுருக்கோம். இப்போ நான் கேட்க வந்த கேள்வி என்னென்னா, எத்தனை பேர் வந்து நம்ம சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி இது குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க, அதாவது நம்மளுடைய சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது, நீங்கள் எத்தனை பேர் அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் ஃபாலோவும் பண்ணுறீங்க, உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு இல்லாட்டி ஸ்டேட்டஸில் வைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு சந்தோஷம்தான். இப்போ ஒரு சின்ன முயற்சி நடக்குது. என்னென்ன, இப்போ மலேசியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்கள வந்து ரெண்டாவது அதிகமாக இருக்கவங்க, தமிழ்நாடுக்கு அப்புறம் அதிகமாக இருக்கிறது வந்து மலேசியா தான். அவங்க வந்து ரெண்டரை மணி நேரம் அஹெடாக இருக்காங்க. இப்போ நமக்கு இங்கே பத்து மணினா அவங்களுக்கு பன்னெண்டரை மணி. ஓகேவா? ஸோ அங்கே இருக்க சகோதரர்கள்லாம் பேசிகிட்டு இருக்கேன். என்னென்னா, நீங்கள் அந்த மாதிரி செட் பண்ணீங்க, உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி அதை உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லலாம் போடுங்க. அவங்க சிந்திச்சுட்டு இருக்காங்க எப்படி போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது துபாயில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் பின்னாடி இருக்காங்க. நமக்கு பத்து மணினா அவங்களுக்கு ஒம்பது மணி. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் அவங்க நேரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ இது ரொம்ப சந்தோஷம் தருது. அதாவது நம்ம இந்தியன் டைமுக்கு போட்டுட்ருக்கோம் கரெக்டாக, அந்தந்த கண்ட்ரியில் அந்த டிராஃபிக் கண்ட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும் டைமை. அது அங்கே இருக்கிற சகோதர சகோதரிகள் யோசிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே, இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இதுவும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். எவ்வளோ பேர் மெம்பர் ஆகிட்டீங்கன்னு சொன்னால், அது எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறீங்க, எத்தனை பேர் இதை ஷேர் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.